என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் ஏன் எதற்கெடுத்தாலும் காரணங்களை அடுக்குகிறார்? ஒரு நிகழ்வு நடந்தால் அதற்கான அர்த்தங்களை யோசி. அதற்கு பதிலாக காரணங்களை தேடி அலையாதே. காரணங்களை தேடுவதனால் அதில் உனக்கு என்ன பயன்? அது உன் மனதை திருப்திப்படுத்தாது குழந்தையே. என்றைக்குமே காரணங்களை தேடி அலைந்தவர்கள் ஜெயித்ததென்று இல்லை. காரணங்களால் நிம்மதி குலைந்து போகும். அது எப்படி நிகழ்வுக்கான காரணங்களை அறிவது எப்படி நிம்மதியை பாதிக்கும் என்று தானே கேட்கின்றார். காரணங்கள் மூலம் இது ஏன், எதற்கு, எப்படி, எதனால், எவ்வாறு என அனைத்திற்கும் பதில் கிடைக்க வேண்டும் என்று தோன்றும். அப்படி இருந்தால் முடிந்த நிகழ்வின் பக்கங்களாய் காரணத்தை பற்றி மட்டும் யோசித்து அதையே நினைத்து கொண்டு அதே பக்கத்தில் முடிக்கப்படாத எழுத்துக்களாய்த்தான் உன் வாழ்க்கையில் இருக்க முடியும். அதற்கு பதிலாக இவ்வாறு நினை, என்ன நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். அது என் சாயப்பாவிற்கு தெரியும். எனக்கு எது நல்லதோ அதைத்தான் saiappa என்னிடம் சேர வைப்பார் என்று உன் சிந்தனையை நீ ஒருமுகப்படுத்தினால் நிச்சயம் உன் வாழ்வில் நீ வெற்றி காண்பாய். உன் மனதில் உன் நிம்மதி தொலைய காரணம் எப்பொழுதும் ஏதாவது எண்ணங்களை நீ உன் மனதிலும் புத்தியிலும் அசை போட்டுக் கொண்டிருக்கின்றாய். அவை மெல்ல மெல்ல உன்னை ஆக்கிரமிப்பு செய்து உன் நிம்மதியை கெடுக்கின்றது. உன் குணநலங்களை ஒரு விஷயம் பாதிக்கின்றது என்றால் அது உன்னை ஆளப்போகின்றது என்று அர்த்தம். அதை வெட்டி சாய்த்து விடு குழந்தையே. நல்லதை நாம் தண்ணீரை ஊற்றி வளர்க்கலாம். ஆனால் கெட்டது என தெரிந்ததை முதலில் கிள்ளி எறிந்து அடியோடு எடுத்துவிட வேண்டும். உன்னையும் என்னையும் யாராலும் பிரிக்க முடியாது குழந்தையே. உன் அன்பின் மீதும் பக்தியின் மீதும் எந்த குறைபாடும் இல்லை. அது தூய்மையானது. குதர்க்கமான எண்ணங்கள் தான் உன்னை பதற வைத்து கலங்க வைக்கின்றது. அதை நிச்சயம் உன்னிடத்தில் இருந்து நான் வெளியேற்றுவேன். அப்படி அது உன்னை பதற வைக்கின்றது என்றால் ஒரு நிமிடம் saiappa என்னையும் என்னை சுற்றியுள்ளவர்களையும் நிம்மதியாய் வாழ வைத்து அருள் புரியுங்கள் என்று நினைத்து கொண்டால் அமைதியாக அந்த குதர்க்கமான எண்ணங்கள் உன்னை விட்டு அகன்று போகும் குழந்தையே. உன்னிடத்தில் உன் saiappa எப்போதும் இருப்பேன். என் அருளும் ஆசிர்வாதமும் எப்போதும் உனக்கும் உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் உண்டு தங்கமே. ஜென்ம ஜென்மமாய் நான் சுமக்கும் என் உயிர் நீ. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை அரவணைத்து என் இதயத்தில் வைத்து நான் வாழ வைப்பேன். உன் மூலமாக நடத்தப்படும் எந்த ஒரு நிகழ்வும் உன்னால் நடப்பவை அல்ல குழந்தையே.
உன்னை வைத்து நடத்தப்படுகின்றன. நீ ஒரு கருவி, தேவைப்படும் போது தேர்ந்தெடுக்கப்படுவாய். நீ நம்பி அவர்கள் உன்னை விட்டு சென்றாலும் என்னை நம்பி அவர்களை நான் ஒருபோதும் விட்டு செல்ல மாட்டேன் குழந்தையே. உனக்கு துணையாக உன் saiappa என்றும் நான் இருப்பேன். உன்னுடன் சிறிது காலம் இருப்பதற்காக வந்திருக்கின்றேன். உனது வாயிற்கதவை திறந்து என்னை அழைத்து கொண்டு போ. இனி வசந்த காலம்தான் உனக்கு. என் செல்லமே, ஏன் இந்த பயம்? Sai பிள்ளை நீ, பயம் வேண்டாம், தைரியமாக இரு. என்னை மீறி உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீ கொடுத்ததை விரைவில் உன் குடும்பம் மகிழ பல மடங்காக தரப்போகின்றேன். உன் வீட்டிற்கு வரப்போகின்றேன். கலங்காதே குழந்தையே, பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. விலக்கியவர்களும் விலக்கி வைத்தவர்களும் உன்னை தேடி வருவார்கள். தூற்றியவரும் போற்றுவார்கள். வாழ்வு வளமாகும். உன் வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். அதற்காகவே உன் அருகில் இருப்பதற்காக வந்திருக்கின்றேன். உன் பாதுகாவலனாக நான் இருக்க எதற்கு பயப்படுகின்றாய்? யாரை பற்றியும் கவலைப்படாமல் உன் தெய்வீக கடமையை செய். நான் அனைத்துமாயிருந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பேன் தங்கமே. நானே உனக்காக நேரில் வந்துள்ளேன். பிறகு எதற்காக கலக்கம்? சரியான இடத்தில், சரியான நேரத்தில், சரியான காரணத்துடன் நடக்கவிருப்பது நன்மையாகவே நடக்கும் தங்கமே. உன் எதிர்காலம் சிறப்பாக மாறப்போகின்றது. உன் வாழ்க்கை நீ விரும்பியபடி அமையப் போகின்றது. மகிழ்ச்சி உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் பன்மடங்கு பெருகப் போகின்றது. இந்த சாயியின் மேல் சந்தேகம் வேண்டாம். உனக்கு அனைத்தும் நல்லதே நடக்கும். மற்ற எல்லோரும் கைவிட்ட போதிலும் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. என் ஆசிர்வாதங்கள் எல்லையற்ற வலிமை பெற்று உன்னை என்றும் காத்து ரட்சிக்கும். உன் சக்திக்கு மீறி நீ சோதிக்கப்படுகின்றாய் என்றால் நீ எனக்கு மிக நெருக்கமானவர் என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே, நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். துயரங்களின் தாக்கத்தை தாங்க முடியவில்லையே என்று புலம்பாதே. உன் பாரத்தின் பெரும் பகுதியை நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். நிழலாக நீ செல்லும் இடமெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உனக்கு துணை நிற்பேன். இன்று நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை நான் நிறைவேற்றுவேன் தங்கமே. நீ என்றிலிருந்து சாயியே கதி எனவும் எல்லாமே என் saiappa பார்த்துக் கொள்வார் எனவும் என் மேல் முழு நம்பிக்கை வைத்தாயோ அன்றிலிருந்து உனது வாழ்வின் அனைத்து சுகதுக்க நிகழ்விற்கும் நானே பொறுப்பாவேன். எதற்கும் கலங்காதே. சோகம் நிறைந்த வாழ்க்கையை நினைத்து வருத்தப்படுவதை விட எனக்காக saiappa இருக்கின்றார் என்று நினைத்து மகிழ்வதே சிறந்தது குழந்தையே. வாழ்க்கையே போராட்டம் என வாழும் உனக்கு மிகப்பெரிய மாற்றமாய் நான் உன்னை உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். நீ நினைக்கும் போதெல்லாம் உனக்கு துணையாக உன் அருகிலேயே நான் இருப்பேன் தங்கமே. கலங்காதே. உன்னை விலக்கி வைப்பவர்களிடம் வீம்புக்கோ வம்புக்கோ போகாதே.
தன்மானத்தோடு விலகி நில். உன்னை வேண்டாம் என்பவர்கள் முன் தலை நிமிர்ந்து உன்னை நான் வாழ வைப்பேன். உன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கு வார்த்தையில் பதில் தராதே. உன் வாழ்க்கையையே பதிலாக கொடு. உன் தலை நிமிர நிமிர அவர்கள் கண்டிப்பாக தலை குனிவார்கள். உன்னை ஒரு இடத்தில் இருந்து இன்னொரு இடத்திற்கு உயர்த்த பல விஷயங்களில் நீ கற்றுத் தேர்ந்தவை. எப்படி அதை நீ உன் புதிய நிகழ்வுகளில் அதை செயல்படுத்துகின்றாய், அதற்கு தயாராகி விட்டாயா என்று பார்ப்பதற்காக. அதற்காக எவ்வளவு காலம் என்று நீ நினைப்பது சரிதான் தங்கமே. ஆனால் முழுமையான முறையில் ஒன்றை தயாரித்தால்தான் அது நல்ல முறையில் இருக்கக்கூடும். அவற்றைத்தான் நான் உனக்கு செய்கின்றேன். இன்னும் உன்னை சிறிது மாற்றிக்கொள்ள வேண்டும். எனக்கு புரிகின்றது, நீ சண்டையடித்துக் கொண்டிருக்கின்றாய். உனக்குள்ளே எது சரி எது தவறு என்று. தவறு என்றால் அதை மாற்ற நீ உன்னிடத்திலே யுத்தம் புரிந்து கொண்டிருக்கின்றாய். இந்த நிலையற்ற சூழல் எல்லாம் நிறைவான நிலையுள்ள வாழ்க்கையை உனக்கு கொடுக்கத்தான் குழந்தையே நான் இந்த குழப்பமான மனநிலையை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன். எல்லாம் மாறும், விரைவில் மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். பயப்படாதே, கலங்காதே, நீ நன்றாக இருப்பாய். என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் என்றும் உனக்கு உண்டு. உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. இப்படி இருந்தால்தான் பிடிக்கும் என்று கூறும் அன்பை விட எப்படி இருந்தாலும் பிடிக்கும் என்று கூறும் அன்பே உண்மையானது. உலகமே நினைத்தாலும் ஒரு உண்மையான அன்பை தர முடியாது. ஆனால் ஒரு உண்மையான அன்பு நினைத்தால் ஒரு உலகத்தையே தர முடியும் குழந்தையே. என் குழந்தையே, நிச்சயம் நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கு இந்த Sai பொறுப்பு. உனக்கு நான் ஆசிர்வதித்தது நிச்சயமாக நான் ஆசிர்வதித்தது போல் உனக்கு கிடைக்கும். கலங்காதே, நீ நன்றாக இருப்பாய். உன்னை கேலியாக பேசுகின்றார்கள், உனக்கான மரியாதையை கொடுக்கவில்லை என்று வருந்தாதே. எல்லாவற்றிற்கும் நிச்சயம் காலம் பதில் சொல்லும். உன்னுடன் நான் இருக்கின்றேன், என்றும் இருப்பேன். உன்னை ஒருபோதும் தாழ்ந்து போகும்படி விடமாட்டேன். இது என் சத்திய வாக்கு குழந்தையே. உன்னை என் அரவணைப்பிலேயே வளர்ப்பேன். ஒருபோதும் கலங்காதே. தர்மத்தின்படி தூய வாழ்க்கை நடத்துவதால் தான் இப்படி துயரங்களை சந்திக்கின்றேன் என்று நினைக்காதே. நேர்மையாக வாழும்போது சில இன்னல்கள் வரத்தான் செய்யும். அதற்காக வழிநெறி தவறி வாழ்க்கையை நடத்துவது உன் அழிவை நீயே தேடிக்கொள்வதற்கு சமம். உன்னுள் இருக்கும் கவலைகளை பிறரிடம் சொல்லாதே. ஏனென்றால் சிலருக்கு எப்போதும் நீ கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று உனக்கு கேடு நினைப்பவர்களிடமே போய் நீ உன் கவலைகளுக்கு ஆறுதல் தேடுகின்றாய்.
அப்பேற்பட்டவர்களும் உனக்கு முன்பாக உதடுகளில் வருத்தம் தெரிவித்து மனதளவில் நீ படும் துயரங்களைக் கண்டு மகிழ்கிறார்கள். உன்னை எப்படி குழம்ப செய்து அதை அதிகப்படுத்தலாம் என்று யோசிக்கின்றார்கள். உன்மேல் உண்மையான அன்பும் அக்கறையும் கொண்டவர்கள் யார் என்பதை முதலில் புரிந்து கொள். அதே சமயம் உன்னை சுற்றியுள்ளவர்களை யார் நல்லவர் என்று நினைத்து எல்லாரையும் சந்தேகப்படாதே. அன்பை புரிந்து கொள்ளும் நேரம் சூழ்நிலை நிச்சயம் வரும். எதற்காகவும் விரக்தி அடையாதே. பயமின்றி உன் இலக்குகளை நோக்கி போய்க்கொண்டே இரு. யாரையும் இகழ்ந்து பேசாதே. எவரையும் துச்சமாக கருதாதே. நம்பிக்கையானவராக அவர்களுக்கு இருந்தும் உன்னை காயப்படுத்தியதற்காக உண்டான தீவினையை அவர்களையே போய் சேரும். நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கு நான் பொறுப்பு. கலங்காதே. நான் உனக்கு துணை நின்று உண்மையை எடுத்துரைப்பேன். என்மேல் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதும் காவலாய் காக்கும். கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன். உனக்கு நல்லது மட்டுமே இனி நடக்கப் போகின்றது. எத்தனை துன்பம் வந்தாலும் அதை தைரியமாக கடந்து செல். உன்னுடன் இருப்பது உன் சாயப்பா. ஒருபோதும் கலங்காதே. பஞ்சபூதங்களிலும் என் செயல்பாடுகள் இருக்கும் தங்கமே. நீ மனதார என்னை ஒரு கணம் நினைத்தால் உன் கண்களுக்கு உன் விருப்பப்படி நான் புலப்படுவேன். எனக்கு மாட மாளிகையோ கூட கோபுரமோ தேவையில்லை. சிறு குடில் ஆனாலும் எங்கு அன்பு நிரம்பி வழிகின்றதோ அதுவே நான் வசிக்கும் நிரந்தர ஸ்தலமாகும். அதிவிரைவாகவோ தாமதமாகவோ யான் உனக்கு அனுப்ப வேண்டிய அதிசயங்களை அனுப்பியே தீருவேன். உன் கடமை நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருப்பது மட்டுமே. எல்லாம் நன்மைக்கே. கூடிய விரைவில் உனக்கு நன்மை நடக்கும். உன் சாயப்பா நான் இருக்கும் வரை உன்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. நீ அமைதியாக இரு. உன் வாழ்க்கை என் கையில், என் கை உன்னிடத்தில். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன்னை விட்டு உன் அப்பா எங்கும் செல்ல மாட்டேன். என்னை திட்ட உனக்கு அனைத்து உரிமையும் உண்டு குழந்தையே. என் மகள் என்னை திட்டினால் நான் ஏன் கோபம் கொள்ளப் போகின்றேன்? நீ என் செல்ல மகள் அல்லவா? நீ வாழ்வில் நன்றாக உயர்ந்து தலை நிமிர்ந்து வாழ்வாய். இது உன் தந்தையின் பரிபூரண ஆசிகள் உனக்கு. புரிந்து கொண்டால் கோபம் கூட அர்த்தமுள்ளதாக தெரியும். புரியவில்லை என்றால் அன்பு கூட அர்த்தமற்றதாக தெரியும். அன்பு குழந்தையே, தேடாத போது கிடைப்பதும் தேடும் போது தொலைவதும் வாய்ப்புகள் மட்டுமல்ல, வாழ்க்கையும் தான். என்னை பூர்வ புண்ணியம் உள்ளவர்கள் மட்டுமே வணங்க முடியும். என்னுடைய சங்கல்பமின்றி என்னை யாரும் தரிசிக்க முடியாது. உன்னுடைய பூர்வ ஜென்ம பலன்கள் கைகூடும் போது நான் உன் துன்பங்களை துடைக்க காட்சி தருகின்றேன். நீ என் நாமத்தை அன்புடன் உச்சரித்தால் உன்னுடைய முன்னும் பின்னும் எல்லா திக்குகளிலும் நான் சூழ்ந்து இருப்பேன். பொறுமையோடு இரு. உன் உழைப்பு என்றும் வீணாகாது. வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். வாழ்க்கையில் விட்டுவிட்டு போன பொய்யான உறவுகள் மீண்டும் தொடரும் நிலை வந்தால் வேண்டாம் என்று முடிவெடு. வார்த்தைகளில் தான் இருக்கும் மாற்றம், மனதில் அதே அழுக்குத்தான் இருக்கும் குழந்தையே.
நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று அமைதியாக இரு. காலம் ஒரு நாள் உன்னை கண்டிப்பாக உயர்த்தும். எப்பொழுதும் உன்னையே நினைத்துக் கொண்டிருக்கின்றேன். கவலைப்படாதே. நிச்சயம் நீ என்னிடம் கேட்டது கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும். நீ இப்படி நிம்மதியின்றி எப்போதும் கண்ணீருடன் இருப்பதை பார்க்கும்போது நான் மட்டும் எப்படி சந்தோஷமாக இருப்பேன் தங்கமே? வா, என் மடியில் தலை சாய்த்துக்கொள். உன் அப்பா உன்னுடன் எப்போதும் இருப்பேன். என் தங்கமே, வாழ்க்கையில் நான்கு விஷயங்களை மட்டும் உடைத்து விடாதே. நம்பிக்கை, சத்தியம், உறவு, இதயம். ஏனெனில் இதில் எதையாவது உடைத்தால் அதிகமாக சத்தம் கேட்காது. ஆனால் வலி சற்று அதிகமாகவே இருக்கும். வீணான காரியத்தை மனதில் வைத்து புலம்புவதை விட அக்காரியத்தை மனதை விட்டு விரட்டி விடுவதே உன் மன நிம்மதிக்கு அடிக்கல் நடுவதாக இருக்கும் குழந்தையே. ஒரு சில உறவுகளின் சுயரூபம் தெரியும் போது தான் மனம் மிகவும் வலிக்கின்றது. இவர்களையா இத்தனை நாள் உயிராய் உணர்வாய் உறவாய் நினைத்தோம் என்று நம்பி ஏமாந்தது உன் கர்ம வினை குழந்தையே. கலங்காதே. எல்லோரிடமும் சிரித்து பேசலாம். ஆனால் மனதிற்கு பிடித்த ஒருவரிடம்தான் அழுது பேச முடியும். அதுதான் உண்மையான உறவு. சிறு தவறுக்காக ஒருவரை விட்டு நீ விலகாதே. அது உனக்கும் பெரும் தவறாகிவிடும். என் மீது பாரத்தை வைத்துவிட்டால் அதன் பிறகு என்ன நடந்தாலும் அது என் பொறுப்பு. நடக்கும் செயலுக்கும் உனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்ற அளவிற்கு உனது மனதை சிறிது மாற்றிக்கொள். அப்போது இனம் புரியாத அமைதி மனதில் உண்டாகும். பிரச்சனைகள் உன்னை விட்டு விலகிப் போவதை நீ கண்ணார காண்பாய். நான் உன்னுடன் இருக்கையில் எதற்காக இந்த வீண் குழப்பம்? உன் மனதில் நீ கவலைப்படுவதால் ஒரு பிரயோஜனமும் இல்லை தங்கமே. அனைத்தையும் என் பாதத்தில் வைத்துவிட்டு சந்தோஷமாகவும் நகைச்சுவை உணர்வோடும் கலகலப்பாக வாழ கற்றுக்கொள். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உனது கண்களின் எதிரே உனக்கு முன்பாக நான் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். திரும்பும் திசையெல்லாம் நான் உன்னுடன் இருக்கின்றேன். நீ காண்கின்ற ஒவ்வொரு ஜீவராசிகளின் வடிவிலும் நான் உன்னை சூழ்ந்திருக்கின்றேன். ஏன், உன்னுள்ளும் நான் தான் இருக்கின்றேன். நிழலாக தொடர்ந்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய தனிமையை பற்றி நீ கவலைப்படாதே. இப்போது தான் நீ என்னுடன் இன்னும் அதிகமாக நெருக்கமாக முடியும். அதற்கான வாய்ப்புத்தான் இந்த தனிமை. உன் கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்ததே கிடையாது. நிச்சயம் அது நிறைவேறும். உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. என் மீதே உன் கவனம் திரும்பட்டும். எந்த ஒரு பெருமுயற்சியும் இல்லாமலேயே உன் லட்சியத்தை அடையும்படி நான் செய்வேன். என்னுடைய செயல்கள் வியப்பூட்டுபவை, மிக மதிப்புள்ளவை, நெடுநாள் நிலைப்பவை. நாளடைவில் உன் லட்சியம் நிறைவேறும். இதற்காக நான் உன்னிடம் கேட்பது விசுவாசமும் உற்சாகத்துடன் பொறுத்திருந்தலும் மட்டுமே. வருவது வரட்டும், விட்டு விடாதே. உனது சாயப்பாவை உறுதியாக பற்றி கொண்டு எப்போதும் நிதானத்துடன் சதா காலமும் என்னுடன் ஒன்றியிரு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உணர்வுகளை மதிக்கப்படாத இடத்தில் நின்று அசிங்கப்படுவதை விட அவர்களிடமிருந்து விலகி இருப்பதே நல்லது குழந்தையே. நீ எண்ணிய காரியம் நிறைவேறும் நாள் வந்துவிட்டது. என் ஆசிர்வாதத்துடன் அதை நீ பெற்றுக்கொள். இனி உன் வாழ்வில் இல்லை என்ற நிலை இல்லை. இல்லாதவர்களுக்கு அள்ளி கொடுப்பாய். சகல சௌபாகியங்களும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழ்வாய். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலைக்குள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.